இன்று நாம் வாழுகிற காலம் நம் எல்லோருக்கும் தெரியும் இது ஒரு குழப்பமான ஒரு காலம் இமாம் புகாரி ரஹமத்துல்லா அல்லி அவர்கள் தனது சையல் புகாரியிலே கிதாபுல் ஃபித்தன் சோதனைகள் குழப்பங்கள் என்று சொல்லி ஒரு தலைப்பை இட்டு இருக்கிறார்கள் அந்த காலம் வந்துவிட்டால் மனிதர்கள் ஒரு தெளிவான நிலையில் இருக்க மாட்டார்கள் அல்லா நாடிய மோமின்களை தவிர நேரான பாதை இருக்கிற மனிதர்களை தவிர ரசூசல்லா அலி சொன்னார்கள் காலம் செல்ல செல்ல லாயாத்தி அலைக்கும் ஜமான் இல்லா வல்லதி காலம் செல்ல செல்ல முன்னால் உள்ள காலத்தை விட பின்னால் உள்ள காலம் மோசமானதாக இருக்கும் என்று சொன்னார்கள் இப்போ சஹாபாக்களுடைய காலம் தாபீன்கள் தபா தாபீன்கள் இமாம்கள் நல்லோர்கள் இப்படி இந்த காலங்களை எடுத்தால் அதிகமான ஹயிர்கள் நலவுகள் இருந்தது காலம் செல்ல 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 எல்லா விடயங்களையும் மாற்றம் இப்ப இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாலே மிகப்பெரிய இஸ்லாமிய அறிஞர் ஹிஜ்ரி நூத்தி ஐம்பதுல பிறந்தார் இருநூத்தி நாலுல ஒஃபாத்தானார் இது இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாலே அதே போல இம் புகாரி ரஹமத்துல்லாலே நூத்தி தொண்ணூத்தி நாலு ஹிஜ்ரி நூத்தி தொண்ணூத்தி நாலு பிறந்தார் ஹிஜ்ரி இருநூத்தி ஐம்பத்தாறுல ஒஃபாத்தானார் இப்படி இம் புகாரி முஸ்லீம் திருமிதி நசா பர்மாஜ் அபுதாத் போன்ற ஹதீஸ்துறை அறிஞர்கள் அதற்கு பின்னால் வந்த அறிஞர்கள் இப்படி இப்படி வந்து இன்று நாம் வாழுகிற காலத்தை பார்க்கிற பொழுது அல்லாவுடைய தூதர் சல் அல்லாஹ் அலிஸ்வரம் சொன்னார்கள் முன்னால் இருந்த காலத்தை விட பின்னால் உள்ள காலம் மோசமானதாக இருக்கும் என்று சொன்னார்கள் காலம் மோசமாகுவதில்லை சொல்லப்படுகிற செய்தி அந்த மக்களுடைய நிலைமைகள் மாறும் அல்லாஹுடைய தூதர் சல் அல்லா சொன்னார்கள் மனிதர்களுடைய வாழ்க்கையிலே மதுபானம் அதிகரித்து விடும் மதுப்பாவனை விபச்சாரம் அதிகரித்து விடும் கொலை அதிகரித்துவிடும் இப்படி பாவங்கள் மலிந்து போய் காணப்படும் சோதனைகள் உருவாகும் அப்ப எனவே இப்படிப்பட்ட காலங்களில் ஒன்றுதான் அல்லாஹுடைய தூதர் சலதா சென்று சொன்னார்கள் அல்லாவுடைய தூயர் சலாஸ் சொன்னார்கள் எனது உம்மத்துக்கு ஒரு காலம் வரும் ஜமான் என் உம்மத்துக்கு ஒரு காலம் வரும் அந்த காலத்தில் மால் எந்த மனிதனும் தான் ஹராத்த சாப்பிட்றேனா ஹலால சாப்பிட்றேனா என்று சொல்லி பொருட்படுத்தாத ஒரு காலம் ஹலால் ஹராமெல்லாம் சர்வசாதாரணமாகிவிடும் லா இபாலி மருன்னா கணக்கெடுக்க மாட்டாங்க கணக்கெடுக்கவே மாட்டாங்க அவங்க சாப்பிட்ற ஹலால் பிமாக ஹராம் ஐ மீன் ஹலாலின் சாப்பிட்றாங்களா ஹலாலா சம்பாதிக்கிறாங்களா ஹலாலான உணவு அவர்களுடைய உதிரத்தில் சேருகிறதா அல்லது ஹராமான உணவு சேருகிறதா என்பதை பற்றி அவர்கள் யோசிக்கவே மாட்டார்கள் இவன் புகார் ரஹத்துல்ல அவர்கள் தனது சஹில் புகாரிலே ரெண்டாயிரத்தி எண்பத்தி மூன்றாவது செய்தியாக அந்த ஹதீஸை பதிவு செய்திருக்கிறார்கள் அப்போ எனவே இந்த செய்தி மிக ஆழமான ஒரு உண்மை சொல்கிறது இன்று பாருங்கள் யாரை எடுத்து கொண்டாலும் பாதுகாத்த சிலரை தவிர யாரை எடுத்தாலும் எப்படியாவது சம்பாதிக்கணும் எப்படியாவது பொருளை பொருளாதாரத்தை சேமித்து கொள்ள வேண்டும் அது ஹலாலா ஹராமா என்று கணக்கெடுக்காத ஒரு நிலை துரதிர்ஷ்டவசமான ஒரு நிலை என்னவென்றால் பள்ளியிலே ஐநேரமும் தொழுகிற ஜமாத்தோடு தொழுகிற தன்னை ஒரு இறை விசுவாசி என்று அடையாளப்படுத்துகிற மக்கள் மதிக்கிற ஹஜ்ஜுகள் செய்து பல உம்ராக்கள் செய்த மனிதர்களை பார்த்தால் கூட அவர்களுடைய பொருளாதாரத்திலே ஹராம் கலந்திருப்பதை பார்க்கிறோம் சர்வசாதாரணமாக நடக்கிறது அதை பற்றி கொள்வதில்லை காரணம் என்னவென்றால் அது பற்றிய தெளிவு அதை பற்றியுள்ள கரிசனை அவர்களிடம் இல்லாமல் போயிருக்கிறது ஊர்ல பெரியவராக இருப்பார் மதிக்கத்தக்கவராக இருப்பார் நல்ல வாரி கொடுப்பவராக இருந்தார் எல்லா நிலைகளிலும் வாரி கொடுப்பவராக இருப்பார் ஆனால் அவருடைய பொருளாதாரத்தை நாம் பரிசீலிக்கிற பொழுது நாம் பரிசீலிப்பதற்கு நமக்கு எந்த அதிகாரம் கிடையாது ஆனால் நாம் ஒரு தேவை வருகிற பொழுது அவரை பார்க்கிற பொழுது ஹராமான பொருளாதாரத்தை அவருடைய வாழ்க்கையிலே சேர்த்து வைத்திருப்பார் எப்படி ஹலாலான பணத்தை கொண்டு போய் அவர் ஹராமான ஒரு இடத்திலே அவர் முதலீடு செய்வார் அல்லது வட்டியோடு தொடர்பட்டு வியாபாரத்தை அவர் செய்வார் கடன் கொடுப்பார் வட்டி எடுப்பார் வாகனம் எடுப்பார் வட்டி எடுப்பார் அடகு வைப்பார் வட்டி எடுப்பார் வட்டி வட்டி என்று அப்படி வாழ்க்கை வட்டி தான் எப்படி என்று மனிதர்களிடம் இது சர்வ சர்வசாதாரமாகி போய்விடுகிறது நூறுவா கொடுக்கிறார் திருப்பி தரும் பொழுது நீங்க ரெண்டு மாசம் கழிச்சு தாங்க நூத்தம்பது ரூபா தாங்க அல்லது ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறார் ரெண்டாயிரம் எடுக்கிறார் இப்படி இது வட்டியை பற்றி எல்லோருக்கும் தெரியும் இப்ப நான் வட்டியினுடைய பிக்கு மசாலா பற்றி இங்கு நான் சொல்ல வரவில்லை இப்படி வட்டி என்பது பல பாகங்களிலும் சூழ்ந்திருப்பதை நாம் பார்க்கிறோம் அன்புக்குரிய சகோதரர்களை அதைத்தான் அல்லாஹுடைய தூதர் செல்லலாரு சொன்னாங்க ஒரு காலம் வரும் அவர் எந்த ஒரு பொருட்பாடும் அவரிடத்தில் இருக்காது எந்த கரிசனையும் இருக்காது நான் சம்பாதிக்கிறது சரியா என்ன காசு நான் பணம் நான் சம்பாதிக்கிறது சரியா அது ஹலாலா சம்பாதிக்கிறேனா ஹலாலான முறையில் செலவழிக்கிறேனா என்பதை அவர்கள் பொருட்படுத்த மாட்டார்கள் இப்படி ஒரு காலம் என்னுடைய உம்மத்துக்கு வரும் என்று சொன்னார்கள் அதை நாங்கள் இன்று கண்கூடாக பார்க்கிறோம் அன்புக்குரிய அவர்களே ஒரு நூறு பேரை எடுத்தால் அதில் தொண்ணூறு பேர் அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர இந்த வட்டியோடு தொடர்படுவதை நாங்கள் பார்க்கிறோம்